வேலூர் அடுத்த சோழவரம் கிராமத்தை சேர்ந்தவர் சந்திரன். இவர் ராணுவ வீரராக பணியாற்றி வருகிறார். இவருடைய மனைவி ரேகா நேற்று காலை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள பெட்ரோல் நிரப்பு மையத்தில் இருசக்கர வாகனத்திற்கு பெட்ரோல் போட்டுவிட்டு நிற்கும் பொழுது அங்கு கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று அவர் மீது மோதியதில் அவருக்கு கால் எலும்பு முறிவு ஏற்பட்டு படுகாயமடைந்தார். அங்கு இருந்தவர்கள் ரேகாவை மீட்டு ஆரியூர் நாராயணி மருத்துவமனையில் அனுமதித்து தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் குறித்து அரியூர் காவல் நிலைய போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள சூரக்குடியில் அருள்மிகு ஸ்ரீ செக்குட்டு ஐயனார் சிறை மீட்ட ஐயனார் கோவில் புரவி எடுப்பு விழா பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ நடைபெற்றது. இந்த புரவி பொட்டலில் அலங்கரிக்கப்பட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மண் குதிரைகள் மற்றும் காளைகளுக்கு பூ மாலைகள், பட்டு வஸ்திரங்கள் கொண்டு அலங்கரித்து வழிபாடு நடத்தினர். அதன் பின்பு அங்கு சாமியாட்டம் நடைபெற்றது. அதனை அடுத்து பறை இசை முழங்க முதலில் அரண்மனை புரவிகள் மற்றும் நேர்த்திக்கடன் புரவிகள், காளைகள் போன்றவைகளை புரவி பொட்டலில் இருந்து பழமை மாறாமல் பறை இசை, கொம்பு இசை முழங்க புரவிகளை முக்கிய வீதிகள் வழியாக பக்தர்கள் தோளில் சுமந்து சென்றனர். பக்தர்கள் புரவிகளையும் காளைகளையும் மிகுந்த ஆரவாரத்துடன் ஐயனார் கோவிலில் இறக்கி வைத்து தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தி வழிபட்டனர். தாம்பரம் சுற்றுவட்டார பகுதிகளின் நீர்வள ஆதாரமாக விளங்கும் மாடம்பாக்கம் ஏரி அண்மை காலமாக தனி நபர்களின் ஆக்கிரமிப்பால் சுருங்கி வருகிறது. இந்நிலையில் ஏரியின் தூய்மையை பேணி காப்பதோடு ஏரியை சுற்றியுள்ள நிலப்பரப்பை பாதுகாக்க வேண்டி மாடம்பாக்கம் கோழிப்பண்ணையிலிருந்து ஏ எல் எஸ் நகரில் உள்ள மாடம்பாக்கம் ஏரி வரை தனியார் சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் நடைபயணம் ஊர்வலம் நடைபெற்றது. மாடம்பாக்கம் ஏரி பாதுகாப்போம், எதிர்கால சந்ததிகளுக்கு வாழ்வளிப்போம் என்ற கோஷத்தை முன்மொழிந்தவாறு நடைபெற்ற இந்த பேரணியை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தனியார் சுற்றுச்சூழல் அமைப்பினர் மாடம்பாக்கம் ஏரியில் தனிநபரின் ஆக்கிரமிப்பால் சுருங்கிவிட்டதாக குற்றம் சாட்டினார்.
இந்த மாடம்பாக்கம் ஏரியை பாதுகாக்கணும். அதை பாதுகாக்கும் பொழுது சூழலுக்கு உகந்தவாறு நீங்க வந்து அதுக்கு சுற்றுச்சுவர் எழுப்ப வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இந்த நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் அப்படிப்பட்ட இடங்களாவே இருக்கணும். சதுப்பு நிலம் சதுப்பு நிலமாவே இருக்கணும். விவசாய நிலம் விவசாய நிலமா இருக்கணும். அந்த நிலங்களை எல்லாம் நீங்கள் கட்டடங்களாக மாற்றும் பொழுது இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரும் என்று நாங்கள் கருதுகிறோம். சுற்றுச்சுவரை அமைத்து இந்த ஏரியை, மாடம்பாக்கம் ஏரியை பாதுகாக்க வேண்டும்.
சென்னை பல்லாவரத்தை சேர்ந்தவர் அம்சவள்ளி. இவர் வீடு வாடகைக்கு பார்ப்பதற்காக பல்லாவரம் பம்மல் சாலையில் கடந்த வாரம் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரை பின் தொடர்ந்து வந்த நம்பர் பிளேட் இல்லாத இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் அவர் அணிந்திருந்த மூன்று சவரன் தங்க சங்கிலியை பறித்துக் கொண்டு தப்பியோடினர். அவர்களை சங்கிலியை பறிகொடுத்த பெண் விரட்டிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் கைப்பற்றப்பட்டது. பல்லாவரம் போலீசார் புகாரை பெற்று பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து புரசைவாக்கத்தில் வைத்து செயின் பறிப்பு கொள்ளையர்களை கைது செய்தனர். விசாரணையில் அவர்கள் முகமது அலி, சதீஷ்குமார் என்பதும் கல்லூரியில் படித்து வருவதும் சொகுசாக செலவு செய்ய செயின் பறிப்பில் ஈடுபட்டதாக வாக்குமூலம் அளித்தனர். மேலும் இருவரும் சேர்ந்து சேலையூர் பகுதியிலும் செயின் பறிப்பில் ஈடுபட்டது தெரியவந்தது. அவர்களிடமிருந்து ஐந்து சவரன் தங்கச் சங்கிலியை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்களை சிறையில் அடைத்தனர். தேனி மாவட்டத்திற்கு கடந்த பத்து நாட்களாக கனமழை மற்றும் அதி கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருந்ததால் அருவியில் திடீர் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டு சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவானது. இந்நிலையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் உத்தரவின் அடிப்படையில் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் அருவியில் குளிக்க தடை விதித்தனர். மேலும் தற்பொழுது கனமழை எச்சரிக்கை தொடர்வதால் கும்பக்கரை அருவியில் ஏழாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க விதிக்கப்பட்ட தடை தொடர்வதாக வனத்துறை அறிவித்துள்ளனர்.